Kodaikanalல முதல் நாளில் நாங்கள் எங்கெல்லாம் சுற்றி பார்த்தோம் அப்படிங்கிறத லிஸ்ட்டாக சொல்கிறேன். காலையில் ஒன்பதரை மணிக்கெல்லாம் ரூம்லேருந்து கிளம்பி முதல்ல நாங்கள் போன ஸ்பாட்டு ரோஸ் கார்டன். இந்த ரோஸ் கார்டனில் பெரியவங்களுக்கு ஐம்பது ரூபாயும் சின்னவங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கிறாங்க. இங்கே ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ் தான். நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் டைம் இங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணோம். வயசானவங்களுக்கு பெரியவங்களுக்குன்னு பேட்டரி கார்ஸும் அவைலபிள் இருக்குது, அதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Kodaikanalல ரெண்டாவது நாங்கள் போன place Upper Lake view point. இது ஒரு ரோடு மேலே இருக்கிற வியூ பாயிண்ட் தான். நாங்கள் போகும்போது மேகமூட்டமாக இருந்ததுனால எங்களால் சரியாக பார்க்க முடியல. பட் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு சூப்பரான பிளேஸ். உயரமான பகுதிங்கிறதுனால kodaikanal ஏரியோட வியூ நீங்க இங்கிருந்து தாராளமாக பார்க்கலாம். நீங்க ஏப்ரல் மே மாசம்லாம் போகும்போது கண்டிப்பா இங்க மிஸ்ட் இருக்காது. அப்போ தாராளமா வியூ பாயிண்ட்டை பார்த்து ரசிக்கலாம். இந்த அப்பர் லேக் வியூ பாயிண்ட் பார்த்துட்டு பக்கத்துல இருக்க டீ கடையில டீயை குடிச்சிட்டு அடுத்தது நாங்க போன ஸ்பாட்டு பசுமை பள்ளத்தாக்கு, அதாவது கிரீன் வல்லி வியூ பாயிண்ட். இதுக்கு சூசைட் பாயிண்ட்னு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த பசுமை பள்ளத்தாக்குக்கு என்ட்ரி ஃப்ரீ தான். இது ஒரு நல்ல வியூ பாயிண்ட். பட் ஆனா எங்களால மிஸ்ட் இருந்ததுனால சரியா வியூ பார்க்க முடியல. நீங்க இங்க இருந்து பார்க்கும்போது வைகை டேமோட வியூவும் அதை சுத்தி இருக்கிற இயற்கையான பகுதிகள் ரொம்ப அழகா இருக்கும். நீங்க இந்த வியூ பாயிண்ட் வரும்போது ரொம்ப உஷாரா இருக்கணும். ஏன்னா குரங்குங்களோட தொல்லைகள் நிறைய இருக்கும். செல்போன்ஸு பிஸ்கெட்ஸ்ன்னு எது கிடைச்சாலும் கையில இருந்து புடுங்கிட்டு போயிடும். அதே போல இந்த வியூ பாயிண்ட்டுக்கு வர்ற வழியில இருக்கிற கடைகள் ஹோம்மேட் சாக்லேட்ஸு, ஸ்வெட்டர்ஸ் இதெல்லாம் விற்கும். நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம்.
அப்பா, எனக்கு பொம்மை வேணும்.
Kodaikanal அடுத்ததாக நாங்கள் வந்து பார்த்த பிளேஸ் பில்லர் ராக். கிட்டத்தட்ட நானூறு அடி உயரம் கொண்ட தூண்கள் இங்க இருக்கு. மொத்தம் மூணு தூண்கள் இருக்கும். இது பிரிட்டிஷ் காலத்துல இருக்கிற காதல் கதையை உள்ளடக்கியதா சொல்லப்படுது. இந்த தூண்கள் இயற்கையாகவே உருவாகி இருக்கு. மேகக்கூட்டங்களுக்கு நடுவில் இந்த தூண்கள் மறைஞ்சிருக்கிறத பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியா இருக்கும். Kodaikanal அடுத்ததா நாங்க பார்க்க போன பிளேஸ் குணா கேவ். இதுக்கு என்ட்ரி ஃபீஸ் பத்து ரூபாய் வசூல் பண்றாங்க ஒரு ஆளுக்கு. இந்த குணா குகை பேய்களின் சமையல் அறை அப்படின்னு அழைக்கப்படுது. ரெண்டாயிரம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை அதிகரித்து வந்த தற்கொலை காரணமாக தான் இந்த குகை பொதுமக்களோட பார்வையிலிருந்து மூடப்பட்டுச்சு. இந்த குணா குகையில இருநூத்தி எழுபத்தஞ்சு மீட்டர் ஆழத்துல ஆபத்தான ஓட்டை இருக்கிறது அறியாம இதுல பன்னெண்டு பேர் உட்கார்ந்து உயிரிழந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல அதிசயமா குழுக்குள்ள விழுந்த நபரை மீட்பு படையினர் மீட்டாங்க. இந்த kodaikanal tourist places full video நம்மளோட யூடியூப் சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க. மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.